Good evening. I'm Dr. Cynthia from Loyola College. I thank the organizers for having recognized our noble profession. As you all know that teaching is a noble profession. I wholeheartedly thank the organizers for recognizing us with this Best Professor Award. I thank my institution, Loyola College, for nominating me to this award. I thank my family members and all those who have been part of this. I wish the organizers who are celebrating their 40th annual year many more to come their way, and best wishes to the organizers as they prolong this for many more years and they continue their service in the upcoming years too. Thank you.
Good evening, one and all present here. I am Dr. Lima Rose from the Department of BCom Honors, Loyola College. I'm having 15 years of teaching experience at Loyola College. தமிழக வணிக சமூக சங்கம் அவர்கள் வந்து 40 இயர்ஸ் ஆஃப் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வந்து அவார்ட் கொடுக்குறாங்க. So I thank my college management, Loyola College management, for selecting me to get this great award. And I dedicate this award to my Loyola College and to my mother. இந்த விழாவை சிறப்பாக வழிநடத்தி செய்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனதார்ந்த நன்றி, என் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விருது வாங்கி கொண்டிருக்கிறோம் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் சோஷியல் சர்வீஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய ஹார்ட்ஃபெல்ட் கிராட்டிடியூட் அண்ட் விஷஸ் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தின் சார்பாக ஆசிரியர்கள், சமூக பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் அவரவர்கள் துறையில் செய்த சாதனையை பாராட்டி 6/5/2025 அன்று நடத்தக்கூடிய இந்த விழாவானது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம். ஆசிரியர்கள் குறிப்பாக இந்த விழாவில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று ஒரு புது முயற்சியாக நான் கருதுகிறேன். வணிக சேவை சங்கத்திற்கும் ஆசிரியர்களின் பாராட்டிற்கும் என்ன தொடர்பு உள்ளது என்பதை நினைத்து பார்ப்பதே ஒரு சரித்திரமாக நான் கருதுகிறேன். இந்த புது முயற்சிக்கு எங்கள் லயோலா கல்லூரியின் சார்பாக 4 ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விழாவிற்காக எங்கள் கல்லூரியின் சார்பாகவும் எங்கள் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களை போன்று இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட மற்ற அரசு பணியாளர்களும் சமூக சேவகர்களும் மற்ற துறையை சார்ந்த அனைவர்களுக்கும், குறிப்பாக தமிழக வணிகர்கள் சேவை சங்கத்தின் தலைவர், பொருளாளர், உதவியாளர், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன்.
சிறந்த பேராசிரியர் விருது ஆக்சுவலா எனக்கு கிடைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த சமுதாயத்தில் எவ்வளவோ பல சாதனைகளை புரிந்த நல்ல ஆசிரியர்கள் இருக்கும் பட்சத்தில் நான் எந்த விதத்தில் பெரிய சாதனை செய்தேன் என்பதை நினைத்து பார்ப்பதற்கு எனக்கு இது ஒரு தூண்டுகோலாக உள்ளது. என்னுடைய சேவையில் இனிவரும் காலங்களில் மீண்டும் பல முயற்சிகளை செய்து மாணவ சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த தொண்டாற்றுவதற்கு இந்த விருது எனக்கு ஊண்டுகோலாக இருக்கும் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியோடு இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என்னுடைய பெயர் நிர்மலா தேவி. நான் அவர் லேடி சென்டர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 17 ஆண்டு காலமாக தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். தமிழக வணிகர்கள் சங்கம் குழு சார்பாக எங்களை எங்கள் பள்ளி மூலமாக தேர்ந்தெடுத்ததற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விருதுகள் எங்களை போன்ற ஆசிரியர்கள் சிறப்பாக பணி செய்ய, சேவை செய்ய ஊக்கமளிக்கும் என நான் நிச்சயம் நம்புகிறேன். இந்த வாய்ப்பளித்த எங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு சார்பாக நான் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் மியாசி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார்பாக பேசுகிறேன் நான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வணிகர் சங்கம் வந்து எங்களை மாதிரி டீச்சர்ஸ்க்கும் வந்து ஊக்கம் கொடுக்குற மாதிரி இந்த அவார்டு ஃபங்க்ஷனை நடத்துகிறதுக்கு we are very happy to receive this award from Vanigar Sangam. Thank you very much. இதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் நிறைய டீச்சர்ஸ்க்கு ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
Good evening. I am Naima Banu from Miasi Matriculation Higher Secondary School. I thank the organizers of this program, Vanigar Sangam, for conducting this program and giving awards to the teaching faculty. I wish them a great success in the future, and I wish that they continue this effort of honoring the teachers. It's a very great pleasure for us. Thank you.